Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி காலையிலே இப்போ எங்கே நிற்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. நாங்கள் கன்னியாகுமரிக்கு கடல் குளிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். நாங்கள் வந்து வண்டி ரெண்டு இறங்கி நடந்து போகிறோம். போகும்போது நிறைய இது நிறைய ஆட்கள் வந்து கும்பல் கும்பலாக வந்துட்டு இருந்தாங்க. அப்படின்னா அவங்க வந்து சூரியன் உதிக்கிறதை பார்த்துக்கிட்டு ரிட்டன் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வேற விசித்திரமாட்டு செல்லை ஒன்று வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கோமா, அவங்க வந்து என்னடா புதுசாக ஒரு ஜந்து வருது அப்படின்ட்டு அப்படியே நக்கலாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி நமக்கு என்ன அப்படின்ட்டு நாங்கள் பேசாமல் நடந்து போயிட்டே இருந்தோம். அங்கே கடற்கரைக்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது, அங்கே வந்து ஒரு புதுசாட்டு கண்ணாடி பாலம் ஒன்று ஓப்பன் பண்ணி பண்ண போகிறாங்களாம். அதுக்கு மு க ஸ்டாலின் ஏதோ வாராங்க அப்படின்ட்டு அங்கே டெக்கரேஷன் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த கொடியை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, கலர் கலராட்டு. அடுத்து சரி நம்மள வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு கடல் குளிக்கிறதுக்கு நாங்கள் போயாச்சு. கடலும் குளிச்சுக்கிட்டு ரெண்டாவது திரும்ப அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கடுத்து அவங்க வந்து ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு பேரும் அவங்க அப்பா சித்தப்பா கூட சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு சரி நம்ம இனி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்ட்டு நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடில் தான் நிறைய கடைகள் தான் வந்து இருக்குமே. அப்போது சரி நம்ம வந்து இங்கே கன்னியாகுமரிக்கு வந்துக்கிட்டு நம்ம ஒரு திங்ஸு கூட வாங்காமல் போனால் எப்படின்னு ஒரு குட்டி பர்ச்சேஸ் போடுறதுக்கு ஒரு கடைக்குள்ளால ஏறிட்டோம். பார்த்தாக்கி என்னோடய பையன் வந்து ஒரு வா வாட்ச் வாங்கணும் அப்படின்ட்டு அவங்க சித்தப்பாட்ட வாங்கி கேட்டு ஒரு சித்தப்பா ஒரு வாட்சை வாங்கி கொடுத்தாங்க. ஒன்று அதை அவன் சிரிச்சுக்கிட்டே வாங்கி வச்சுருந்தான். நானும் சரின்ட்டு எங்கே பொட்டு ஸ்லேடெல்லாம் வாங்கணுன்ட்டு ஒரு கடையில் போய் ஒவ்வொன்றா பார்த்தேன். பார்க்கும்போது தான் அங்கே வந்து கலர் கலராக கம்மல் போட்டிருந்தாங்க. என் கை தன்னாலே அந்த கம்மலில் போயிட்டு, நமக்கு தான் அந்த கம்மலெல்லாம் பார்க்கும்போது அது ஆடு கம்மல் பார்த்தா ரொம்ப பைத்தியம் மாதிரி இருக்கும். அடுத்து கேட்டன்னைக்கு எங்கள் கம்மல் வாங்கி தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உன்கிட்ட இருக்கக்கூடிய கம்மலை நீ போடு, இப்போ உனக்கு ஒன்றும் கம்மல் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மள்ட்ட தான் இப்போ மூணு ஜோடிக்கிட்ட கம்மல் இருக்கே அப்படின்ட்டு நானும் பேசாமல் வாங்கிக்கிட்டு அடுத்து ரெண்டாவது கிளம்புனோம். அதுக்கடுத்து தான் பார்த்தோன்னே நாங்கள் எப்போவுமே வண்டி விடக்கூடிய இடம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குட்டி பார்க் இருந்துச்சு. என்னடா நம்ம கொஞ்ச நாள் தானே வராமல் இருந்தோம், அந்த இடத்துல இவ்வளோ வித்தியாசம் வந்துட்டு அப்படின்ட்டு மாற மாற பேசி பேசி அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது என்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
திரும்பவும் அங்கேயே நின்று ஃபோட்டோலாம் பிள்ளைகளும் எடுத்துக்கிட்டு சரி நம்ம இனி வீட்டுக்கு கிளம்புவோன்ட்டு வந்து வந்தோம். வரும்போது வழியில் வந்து ஐயங்கார் பேக்கரி ஒன்று இருந்துச்சு. உடனே அடுத்து நாங்கள் அங்கே டீ குடிக்கலான்ட்டு கடைக்குள்ளால போயாச்சு. அங்கே வந்து இதுக்கு முன்னால் தேங்காய் போலி பருப்பு போலின்னு நிறைய இது இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை கூடுதல் அப்படி பெருசாக எதுவும் இல்லை. சரி நம்ம வந்தது டீயும் ஒரு பண்டமும் சாப்பிடறதுக்கு தானேன்ட்டு டீயும் நான் ஒரு பண்டத்துக்கு ரெண்டு பண்டமாக வாங்கியாச்சு. அடுத்து பிள்ளைகள் இவங்க எல்லாம் முட்டை பப்ஸு உள்ளி பக்கோடான்ட்டு வாங்கி மாற மாற சாப்பிட்டாங்க. சரி சாப்பிட்டுக்கிட்டு பில்லு கொடுக்கக்கூடிய நேரம் தான் அங்கே என்னதெல்லாம் டிஸ்பிளேல இருக்குது அப்படின்னு போய் பார்க்கும்போது தான் எனக்கு எம்மாடி இப்படியெல்லாம் கேக் இருக்கான்ட்டு தோணுச்சு. அந்த அளவுக்கு கலர் கலராக சூப்பராக இருந்துச்சு. சரி நம்ம இனி இது இப்போ வாங்கி சாப்பிடணுன்ட்டு ஆசைப்பட்டா நமக்கு அது சரி வராது அப்படின்ட்டு பார்த்தேன். பார்த்துக்கிட்டு பேசாமல் அதுக்கடுத்து வீட்டுக்கு நாங்கள் கிளம்பி வந்தோம். நம்ம போய் ஃபஸ்ட்டு கடல் குளித்தது எதுக்கு, மாலை போடணுன்ட்டு. சரின்ட்டு மாலை போடுறதுக்கு நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். அடுத்து மாலையும் போட்டுக்கிட்டு கோயிலில் போய் சாப்பிட்டோம். கோயிலில் இன்னைக்கு சாப்பாடு உண்டு.
ஜூம் பண்ண வராதுல.
அப்போ கோயிலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கடுத்து திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அங்கேயே இருந்தோம். இருந்துக்கிட்டு திரும்பவும் கோயிலுக்குள்ளால வந்து சாமி கும்பிட்டுட்டு திரும்பவும் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.